வாரியாண்ணா.
எவ்வளவு பெருமை, உன் அறிவு இருக்கா இல்லையா? ஒருத்தர் பேசும்போது ஏ என்ன நொன்னே குறுக்க பேசக்கூடாதுங்கிற அறிவு வேணா. பேசிக்கிட்டு இருக்கேன்ல நானு. பைத்தியக்காரனை வச்சுக்கிட்டு பெரிய அம்சையா இருக்கு. மிகச்சிறந்த ஒரு கதாபாத்திரத்திலே இசைக்கு ராஜாவா அண்ணே, அண்ணே
என்னப்பா
அடே ராதாகிருஷ்ணா,
என்ன மரியாதை தேயுது?
இசைக்கு ராஜா தானே அண்ணே, டேரக்டர் அவர் தானே, இசைக்கு கார்வண்ணன். அன்பு அண்ணா அவருடைய தயார் இயக்கத்தில் அப்படியா மிகச்சிறந்த ஒரு திரைப்படம் வெளிவர இருக்கிறது.
சேனத்தை
அப்பேற்பட்ட திரைப்பட நடிகர் ஒரு நல்ல நான் ஒன்னே தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஐயோ, ஒன்னே பேசும்போது மற்றவங்க கை தட்டானே.
இல்ல அண்ணன் உணர்ச்சி வசப்பட்டேன்ப்பா.
சரி வரங்க, வர சொல். கதாநாயகன் இல்லை, அண்ணன் சேரன் அவர்கள் கதாநாயகன். அவருடைய அவர் மிகச்சிறந்த ஒரு நல்ல படம் முழுவதும் தொடர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நடிப்பு.
500 அன்பளிப்பு கொடுத்துருவோம்.
உண்மையாகவே ரொம்ப நல்லா. ஆமாம், வருகிறார் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவரை சந்தித்து பிறகு ஆக வேண்டியது பார்ப்போம்.
அல்ல
வாடி இன்னைக்கு உனக்கு இருக்கு. என்ன முகரையில
நாத்துனா
உங்களது கண்மை இருந்துச்சுப்பா. சரி
சை என்னம்மா அந்த பொழப்பு?
ஆனா சொந்த தம்பி ரெவடி ஆக்கி விட்டாங்க. கட்டுனேன் கட்டுனேன் கோட்டை ஒண்ணு, அதை கட்டி காக்க இங்கு காவல் இல்ல.
கட்டுன்னு கட்டுன்னு கோட்டை ஒண்ணு, அதை கட்டி காக்க இங்க காவல் இல்ல.
கட்டுனேன் கட்டுனேன் கோட்டை ஒண்ணு, அதை கட்டி காக்க இங்கு காவல் இல்ல. சக்கம்மா சக்கம்மா நீ சொல்லம்மா,
அம்மா
சக்கம்மா சக்கம்மா நீ சொல்லம்மா, நீ கொண்ட வாழ்வைக்கு பேரல்லம்மா, இது இங்கில்லம்மா தம்பி வயிறாம்மா. கட்டுனேன் கட்டுனேன் கோட்டை ஒண்ணு, அதை கட்டி காக்க இங்கு காவல் உண்டு.
தெரியல
ரெண்டு வரையும் தெரியும். ஆனா அதுக்கு அடிச்சு கிடைக்க பாருங்க. வா மாப்பிள்ள, இந்த நடை இதுல சேரும்ல, போடுங்களேன். அந்த நடையை போடுங்களேன்.
கட்டுன்னு கட்டுன்னு கட்டு அது வேற.
ஏன் இந்த நடை இப்படி போடுவேன்? டட்டக் டட்டக். வெத்தலை வெத்தலை வெத்தலையும் கொழுந்து வெத்தலையும் சின்ன சின்ன கொழுந்து வெத்தலை வண்டி சோழ செவ்வாட்டனா வித்து வரேன் உங்ககிட்டனா. அட சோடா பையில சோடா நடந்து வாடா முன்னால, எட்டு வச்சு வாடா முன்னால. அது ரெண்டு வரி தான் தெரியும்.
சரி
வேண்டாம் புழு புழுன்னு லாரி டிரைவர் மாதிரிவே.
அது அமுக்கடா தானே காசு கொடுப்பியே.
என் தம்பி தான் வேணும். நாரதர் வந்தவர்.
அதுக்கு என்ன வேலை செய்ய சொல்றேன் பாரு இந்த ஆல்ரவுண்டுக்காரு. என்னை எப்படி என்னை தகடு வச்சு ஏவி விட்டுருப்பாங்க இந்த 4 பேரும்.
மச்சான் இங்க வாரு, ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கேன்.
மயிரை புடுங்கின மச்சான் எந்தெந்த ஆப்பை கொண்டு வந்திருக்கேன் பாரு. நாதகான பேரரசுல நான் சந்திக்காத ஆளே கிடையாது. வள்ளிகள் மேடையிலே நாரதர்களை கேள்வி கணை தொடுத்து நிப்பாட்டினாங்க வள்ளி. அப்ப எதிர்த்து பேச ஒருத்தர் உதித்தார். அவர்தான் வரிச்சூர் பழனியப்ப தாத்தா. வரிச்சூர் பழனியப்ப தாத்தாவை நான் சந்திச்சவன்.
தர்க்கத்துக்கே
அதுக்கப்புறம் இந்த பகுதியில் கொடிகட்டி பறந்தார் மதுரை பி ஆறுமுகம்.
அங்கிட்டு
புதுக்கோட்டை ஒரு சூப்பர் ஸ்டார், புதுக்கோட்டை நடிகர் சங்கத்திலே உதித்தார்.
முத்தப்பா
இருக்கிறத இல்லைன்னு சொல்லுவார், இல்லைன்னு இருக்குன்னு சொல்லுவார் முத்தப்பா.
நத்தம் பக்கத்து தேவி ஆனந்தன்
3 பேரும் செத்து போயிட்டாங்களா? கேதத்துக்கு சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் கூட சொல்லித்தான் ஆகணும். எங்கள் அண்ணன் முத்துச்சிரிப்பி, அந்த உருவத்தை வச்சு நான் கேலி பேசுவேன், நீங்கள் எல்லாம் வெக்கம் இல்லாமல் சிரிப்பீங்க. இன்னமும் அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் தெரியாது ப்ரோ.
நடந்துக்கு இருக்குது.
முத்துச்சிரிப்பி. அதுக்கப்புறம் எத்தனையோ ஜாம்பவான் இருக்காங்க. அதிலே நான் ரசித்து சிறு வயதிலிருந்து ஊட்டி வரி கேட்பேன். ஊரில் வந்து இறங்கும்போது எங்கள் சித்தப்பு கூட்டு வர்றாரு அப்பா. நான் மேடையில் பேசும்போது சிரிச்சுட்டு உள்ளே ஓடினவைய இப்போ உள்ளே வந்து மூக்கில் அடிக்க அளவுக்கு வந்துட்டேன்.
ஒழுகலையா?
ஊரில் உனக்கு பலூன் வாங்கி தருவேன். யாருக்கு? இந்த வெங்கடேசன் இப்போ வந்தாப்புல நாரதர், அவருக்கு உடச்சி புருவாப்புல. திருப்பி பலூனுக்குன்னா கடையை தூக்கிட்டு போயிருவேன் பலூனு கணக்காரன்.
ஏவா
நான் என்ன பண்ணுவேன், இந்த உடஞ்ச பலூனை மாப்பிள்ளை விரல உள்ளே விட்டு முட்டை செஞ்சு தலையில தலையில உடச்சனடா, அந்த நன்றி உனக்கு இல்லையப்போ.
டொப்பி டொப்பின்னு
பலத்த கடை மார்வல வாஞ்சா கூட நான் அமிர்தாஞ்சனை போட்டு ஆத்திக்கிருவேன், நீ கவட்டில் வாயிரியப்பா, நான் என்ன பண்ணுவேன்?
அதுக்கு என்ன பண்ணுவ?
எந்த தைலம் போட்டாலும் எரியுமாடா. அடுத்து இந்த கீழப்பருத்தி ஒரு தெய்வம் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு, இங்கே சிறப்பு இருக்கு. இந்த தாய் தாயமங்கலம் முத்துமாரி ரூபத்தில் இங்கே இருக்கு. இந்த ஆலயத்துக்கு முன்னாடி நான் சொல்றேன், அடுத்த ஆண்டு நீ சினிமாவில் பாடுவாய் என்று. இப்படியெல்லாம் பேரேற்றி வருதே, என்னை எத்தனை மதிக்க மாட்டேன். இருந்தாலும் பரவாயில்ல, கதையின் சாராம்சம் அண்ணன் தம்பியெல்லாம் கொட்டாய்க்கு உள்ளதா, கொட்டாய்க்குள்ளே ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே ஒரு 7-8 குடும்பம் படுத்து கிடக்கு உள்ள.
என்னையா சொல்ற?
ஊருக்காரர்கள் 2 பேரும் தட்டிக்குள்ள தலையை விட்டு படுத்து கிடக்காங்க. நான் கூட இருதல முடியும்னு நினைச்சேன், தருதல முடியாது இருக்கேன். ராமாயண மகாபாரதம் பொது அறிவு அத்தனையும் நடப்பது நடக்க போறது அனைத்தும் அறிந்தவர் தான் முனிவர். அந்த வேடமிட்டிருப்பவர் வெங்கடேஸ்வரன். இதுதான் கதையினுடைய பாத்திரம். நான் வந்து அப்படி கிடையாது. நான் வந்து இரும்பு வியாபாரி மாதிரி.
பித்தளை, பிளாஸ்டிக், வயரு, பழைய கூடைகள், வெள்ளை வேற தரத்தினே முடிச்சோம். எதுக்கு எடுத்தாலும் இப்படி ஒரு தொண்டையாடா, கீரி புள்ளைய நக்குனது மாதிரி வெள்ளை பூண்டு வயிறு.
பேரிச்சம்பழம் கிடைக்குமா?
விஸ்வநாதன் பெட்டிக்காரு பரவாயில்லையே. ஹலோ ஹலோ, இன்னைக்கு நாரதரா இது சொல்ல விடு. நான் பப்புனா நீ பப்புனா, நீ ஏவி விட்டு வீரசோழன் டீ சாப்பிட போயிடுவேன், நாளில் தெரியும் தெரியும்னு ஏற்கனவே என் தம்பி கோவத்தில். ஆனால் என்ன எவே அடிச்சுக்கிட்டு செத்தாலும் பரவாயில்ல, பெட்டிக்காரன் பாரு உட்காந்துருக்கேன் பாரு, ஈயம் பூசிட்டு அண்டா காய விட்டு உட்காந்து பையன் இப்படியே உட்காந்து நீ ஏவி விடுவேன். என் தம்பி மணிகண்டே மாதிரி ரோக்கர் பையன் வேணும்லடா, நைஸா என்னை சொல்றேன் பாரு, மொட்டு முண்டேன்றான்டா. ஒன்றும் கள்ளிட்டு போ. எனக்கு மைசெட்டும் சதி பண்ணுறாங்க. நல்லா உயர்த்தி பேசி நேற்று நல்லா ஆடினேன் சாமி, இன்னைக்கு வரல. ஹலோ ஹலோ, கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா?
அவ்வளோதான் பாட்டு.
பாட முடியாது. ஒரு சாமி சின்ன வயசுலேயே என்னைய போய் காலெல்லாம் மிதிக்கிற எத்துற பாட்டா பாடவா? கனகத்தில் இந்த கன ஐயனே சிவனே சிவனின் மகனே ஹரிஹர சுதனே
ஐயப்பா.
ஐயப்பா. எத்தனை முனிவர்கள் இருந்தாலும் இந்த காட்டு வனத்தினிலே வந்த முனிவர் பிரிங்கி முனி. பிரிங்கி முனிய போன்று இருக்கின்ற நீ பிரிங்காத முனி. 2 நாளைக்கு முன்னாடி.